இன்றைய விடுகதை பார்ப்போமா? வெட்ட வெட்ட வருவான், ஆனால் வெட்டினால் ரத்தம் வராது இவனுக்கு. அவன் யார்? என்னடா அது, வெட்டனா ரத்தம் வராதா? கில்னாலே வந்துடும். யாரா இருக்கும்? அவன்தான் நகம். ஒரு காதை கொண்ட மனிதன் இவன். காது போனால் இவன் பெருமையும் போய்விடும். இவன் யார்? என்னடா அது, இருக்கிறதே ஒரே காது தான், அந்த காது வேற போயிடுச்சா? யாரும் கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் ஊசி. பழகினால் மறக்காதவன், பயந்தோரை விடாதவன். அவன் யார்? அவன்தான் நாய். யாரும் விரும்பாத மீசைக்காரனுக்கு எங்கு சென்றாலும் அடி உதைதான். அவன் யார்? என்னடா அது, எங்க போனாலும் அடின்றாங்க. அதுதான் கரப்பான் பூச்சி. எத்தனை தரம் சுற்றினாலும் அவனுக்கு தலை சுற்றாது. அவன் யார்? என்னடா அது, ரெண்டு மூணு முறை சுற்றி விட்டாலும் கிர்ருன்னு சுத்தும். யாரா இருக்கும்? அவன்தான் மின்விசிறி. உயிர் இல்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு. அது என்ன? என்னடா அது, உடம்பெல்லாம் நரம்புன்றாங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் நாம் படுத்து உறங்கும் பாய். வெட்டி கூறுபடுத்தி வைக்கிறார்களே தவிர எவரும் அதை தின்பதில்லை. அது என்ன? என்னடா அது, வெட்டுறாங்களாம், அதை யாரும் சாப்பிட்றது இல்லையா? அதுதான் நாம் விளையாடும் சீட்டுக்கட்டு. ஆடி ஆடி நடப்பான், அரங்கதிர நடப்பான். அவன் யார்? ஆ, அவன் நடந்தா அரங்கமே ஆடி போகும் போல இது. யாருன்னு கண்டுபிடிச்சிங்களா? பயங்கரமான இருப்பான் போல இது. அவன்தான் குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த யானை. கேடயமுள்ள வீரனுக்கு வால் இல்லை. அவன் யார்? என்னடா கேடயம் வச்சிருக்காராம், ஆனால் வாலே இல்லையாம். வால் இல்லாமல் என்னத்துக்கு கேடயம்? கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் ஆமை. தாளமில்லாத ஆட்டம், ஆனால் தாய்மார்களுக்கு விரும்பாத ஆட்டம். அது என்ன? என்னடா அது, ஆட்டம்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும், இந்த ஆட்டம் தாய்மார்களுக்கு பிடிக்காதாமே. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் சூதாட்டம். இன்றைய விடுகதை பார்ப்போமா? அவன் நிறம் நீலம், அவன் எல்லை நெடுந்தூரம். அது என்ன?
ரொம்ப தூரம் நீங்களும் ரொம்ப நேரம் யோசிக்க வேணாம், சீக்கிரம் கண்டுபிடிங்க. அதுதான் கடல். ஆண்டுதோறும் வரும் வரி, அடுத்தடுத்து வரும் வரி, அது என்ன? என்னடா அது, ரெண்டு வரியும் ஒன்றா வருதாமே, கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் ஜனவரி பிப்ரவரி.